அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா மனிதனுக்கிட்ட எதிர்பார்க்கிறது முழுமையான தீனை தான். முழுமையான தீன் என்பது அல்லாஹ் பரிபூர்ணமாக நம்புறது. ஏன்னா மௌத்துக்கு பின்னால் துனியாவுடைய எந்த காரணத்துக்காகவும் நிம்மதி தீர்மானிக்கப்படாது. துனியாவோட சம்பந்தப்பட்ட எந்த காரணத்துக்காகவும் அது மனிதன் துயரத்தோடு வாழ்ந்தாலும் தான் மௌத்து வரைக்கும் துனியாவில், அல்லது சந்தோஷமாக செல்வ செழிப்பாக வாழ்ந்தாலும் தான், எந்த துனியாவுடைய இருதரப்பட்ட எந்த காரணத்துக்காகவும் மௌத்துக்கு பின்னால் நிம்மதி தீர்மானிக்கப்படாது. துனியாவுடைய காரணத்துக்காக, தீனுடைய காரணத்துக்காகத்தான் நிம்மதி தீர்மானிக்கப்படுகிறது. இப்போ உலகம் கைவிடும்போது, உலகத்தை விட்டு பிரியும் போது முழுமையடைந்த தீனின் மூலமாகத்தான் மௌத்துக்கு பின்னால் அடுத்த வாழ்க்கையினுடைய நிம்மதி தீர்மானிக்கப்படும். முழுமையடைந்த தீன், முழுமையடைந்த தீன் எதிர்பார்க்கப்படுகிறது ஏன் என்று சொன்னால், ஏன் அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு நிலைமையை வச்சிருக்கிறான்னு சொன்னால், இந்த வாழ்க்கை முடிய போகிறது, இது இல்லாமல் போகிறது, இது ஏமாற்ற போகுது. அல்லாஹ் சொல்கிற அந்த விளையாட்டு, இது ஒரு மாய, இந்த ஆசையில் ஒரு மாய, இதனுடைய அறிவுறுத்துகள் ஒரு ஏமாற்றம். உயர்வாக பேசுகிறார்களே, ஏன்னா அதை கண்ணியப்படுத்தி பேசுகிறாங்களே, உங்களுக்கு உலகத்தில் ஒரு உயர்வை தர எதிர்பார்க்கிறார்களே, ஆர்வமூட்டுகிறார்களே, மௌத்தாகக்கூடிய உங்களை மௌத்தாகிறதுக்கு முன்னால் உங்களை ஆவேசப்படுத்துகிறார்கள், அவர்கள் உங்களை வழி சமைக்கிறார்கள், உங்களை உலகத்துக்காக சமைக்கிறார்கள், உலகத்துக்கு வேலையாட்களை தேடுகிறார்கள், உலகத்துக்கு ஏற்றது போல மாற்றுகிறார்கள். ஆனால் நீங்கள் மரணமடைய இருக்கிறீர்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, மௌத்தை சுமந்தவர்கள் உலகத்தில் முழுமையான தீனை தன் வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படுத்துறது. முழுமையான தீனை தான் வாழ்வதின் மூலமாக அல்லாஹ் கிட்ட வெளிப்படுத்தி காட்டுறது. நபியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியாக 100க்கு 100% சரியாக பயன்படுத்தியது தன் வாழ்க்கையை தான். எதற்காக? அல்லாஹுடைய தீனுக்காக. இப்போ தன்னை மனசில் இருக்கிற கவலையோ தான் ஆச்சரியப்படவில்லை, துனியாவுடைய நிலைமைகளை கண்டு ஆச்சரியப்படலை, உலகத்தினுடைய வறுமையை பிரச்சனையை கண்டு கவலைப்படலை. உணர்ச்சிகள் துனியாவுக்காக அல்ல, தீனுக்காக இருந்தது. ஏன்? அவங்களோட நப்ஸ் இருக்குது, அது தீனுக்காக மாற்றப்பட்டு விட்டது, துனியாவுக்காக மாற்றப்படலை. துனியாவுக்காக மாற்றப்பட்ட நப்சை தீனுக்காக மாற்றினார்கள். இப்போ எப்போ நப்சு அந்த அந்த உள்ளம் இறைவனுக்காக ஆகுதோ, இது முழுமையடைந்த தீன். அவர் முழுமையடைந்த வாழ்க்கையை முழுமையாக்கி விட்டார், தீனை பூரணப்படுத்தி விட்டார். தன் வாழ்க்கையின் மூலமாக தீனை பூரணப்படுத்தி விட்டார். அது வல்லாதவர் துனியாவுக்காக தீனை சமாளிக்கிறாங்க. முழுமையடைந்த தீன் அல்ல அது, துனியாவுக்காக தீனை சமாளிக்கிறார்கள்.
ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது துனியாவுடைய ஆசைதான், அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது துனியாவுடைய கவலை தான். துனியாதாரிய ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, உலகத்தினுடைய விருப்பம் நிறைவேற்றப்பட்டு அந்த நிம்மதியில் வாழ்கிறவங்க. ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உலகத்தில் தன்னுடைய மன விருப்பம் நிரூபப்பட்டு அந்த விருப்பத்தின் பேர் திருப்தி அடைந்து வாழ்கிறார்கள். இவர்கள் பேசுவாங்க, தான் பட்ட கஷ்டத்துக்கு அல்லாஹ் உலகத்தில் அந்த வாழ்க்கை என்று பேசுவாங்க. அது உபதேசம் அல்ல, அது அவர்களாக அவர்களுக்குள்ள விளங்கி கொண்டது. அந்த விளக்கத்துக்கு அவங்க அடிமையாகிட்டாங்க. இன்னொரு தாக்கள், இந்த வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்கிறே, இந்த சிரமம், இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஏன் தண்டிக்கான், கஷ்டப்படுத்துகிறான், சிரமப்படுத்துகிறான் என்ற அந்த மன உணர்வுக்கு அடிமைப்பட்டவர்கள். ஆனால் தீன்தாரிகளை பிரிக்க முடியாது, மோமின்களை பிரிக்க முடியாது. ஆனால் துனியாதாரிகளை ரெண்டாக பிரிக்கலாம். நிம்மதியாக வாழ்கிறவங்க எப்படி, துனியா கிடைச்ச நிம்மதியாக வாழ்கிறவங்க, துனியா இல்லைன்னு கஷ்டத்தில் வாழ்கிறவங்க. அவங்க தற்கொலைக்கு போவாங்க, இவங்க உலக மோகத்தில் போவாங்க. தீன் கணக்கு எடுக்கப்படாது. ஆனால் மூமினை பிரிக்கவே முடியாது. சஹாபாக்களுடைய எண்ணம் ஒன்று, உடல் தான் வேற, நிறம்தான் வேற, இடங்கள் தான் வேற, உள்ளம் ஒன்றுதான், எண்ணம் ஒன்றுதான், செயல்கள் ஒன்றுதான், நடைமுறை ஒன்றுதான், பண்புகள் ஒன்றுதான். மூமின்களை பிரிக்க முடியாது. எனவே அவர்களுடைய வழிகாட்டல், போதனை, உலக விஷயத்தை அவங்க விளங்கி கொண்டது, அவர்கள் வாழ்க்கையை எதை கொண்டு பூரணப்படுத்தணும், தண்ட வாழ்க்கையை எதை கொண்டு பூரணப்படுத்தணும் என்ற அறிவை உடையவர்கள், என்ற இல்மை உடையவர்கள். வாழ்க்கைக்கு எந்த அறிவு தேவையோ கண்ணியமானவர்களே, அந்த அறிவை தேடுவதுதான், அந்த அறிவுக்காகத்தான் கூலி கொடுக்கப்படும். வாழ்க்கைக்கு, சரியான வாழ்க்கைக்கு எந்த இல்ம் தேவை? இந்த வாழ்க்கையை மௌத்து வரைக்கும் முடிச்சு கொள்றதுக்கு ஒரு இல்ம் தேவை. அது இல்லை, அது இல்மு போன்ற ஒன்று. அது உலகத்துக்கு வேலையாட்களை தேடுகிற இல்ம். சரியா விளைகணும், உலகத்துக்கு வேலையாட்களை தேடுகிற இல்மு தான் அந்த இல்ம். இன்னொரு இல்ம் இருக்குது, தன் வாழ்க்கைக்கு, சரியான வாழ்க்கைக்கு, எப்படியான சரியான வாழ்க்கைக்கு, ஈமான் முழுமை அடைகிற, ஈமானை முழுமைப்படுத்துகிற, முழுமையான ஈமானை அடைகிற, அல்லாஹ் எதிர்பார்க்கிற ஈமானை அடைகிறதுக்காக என்ற வாழ்க்கையை சரியாக்கி கொள்றதுக்கு ஒரு இல்மு தேவை. அந்த இல்மை தீனு கூடாக அடைகிறது இருக்குது, இந்த இல்முக்கு தான் கூலி கிடைக்கும். கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் என்ற வட்டத்தை உருவாக்கினார்கள். இந்த போதனை கூடாகத்தான், இந்த ஹதீஸின் மூலமாகத்தான், இந்த குர்ஆனின் மூலமாகத்தான். எனவே மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் நிம்மதி அடைகிறதுக்கு சரியான வாழ்க்கை முறையை மௌத்துக்கு முன்னால் தன் வாழ்க்கையை தீனு கூடாக பூரணப்படுத்தணும். தான் துனியாவில் பூரணமாகிறது இல்லை, அது ஒரு எண்ணமாக இருக்காது.